நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள்லாம் கான்சென்ட்ரேட்டட் லீடர்ஷிப் ஒரு இடத்துல பார்க்கணும் அப்படின்னாங்க ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸ் வரும்போது எப்பொழுதுமே இருக்காது. ஒரு அரசியல் பொதுக்கூட்டம் வேற, ஒரு நார்மல் கூட்டங்கள்லாம் வேற. It's very distilled wisdom. எல்லாருமே லைஃப்ல ஒரு சர்டன் லெவல் ஆஃப் குவாலிட்டி இருக்கிறவங்க, ஒரு மென்டல் மெச்சூரிட்டி இருக்கிறவங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் என்லைட்டன்மெண்ட் இருக்கிறவங்க, எல்லாவற்றையும் தாண்டி நான் என்று சொல்வதை விட நாம் என்று சொல்லுகின்ற வார்த்தையை நம்பக்கூடியவர்கள் தான் ரோட்டரியில் அதிகமாக இருப்பாங்க. அதனால் இது ஒரு எப்பொழுதுமே ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுவேன். ஒரு ஒரு முறை ரோட்டரி வந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை தட்டி கழிக்காம ஆர்வமாக அதை பற்றி கொண்டு வந்து மேடையிலே நிற்பதற்கு பெருமைப்பட்டுக் கொள்வேன். அதுபோல் இதுவும் ஒரு மேடை. ரங்கோலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸ் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ரோட்டரி கிளப் எல்லோரும் இணைந்து நடத்தக்கூடிய நிகழ்வு. மிக முக்கியமாக இந்த டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரொட்டேரியன் ஐயா மதிப்பு மிகுந்த டாக்டர் எஸ் சுரேஷ் பாபு அவர்கள், அவருடைய ஃபர்ஸ்ட் லேடி இந்த பீரியட்ல மேடம் ஷீலா சுரேஷ் பாபு அவர்கள், district three two zero three. அதே போல இந்த கான்ஃபரன்ஸுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய ஐயா ஏ எஸ் சிவபாலன் அவர்கள், ரோட்டரி திருப்பூர் சவுத் பிரசிடென்ட் மோகன சுந்தரம் ஐயா அவர்கள், district general secretary advocate Jayaraman அவர்கள், மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய எல்லா முக்கியமானவர்கள், என்னோடு எல்லாமே ஐயா மேடையில் இருக்கிறாங்க. சுரேஷ் பாபு ஐயா இருக்கிறாங்க, சிவபாலன் அவர்கள், ஜெகநாதன் அவர்கள், ஆண்டவர் ராமசாமி ஐயா இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய ராகுல் குமார் கோடி அவங்க இருக்கிறாங்க. நான் பெரிதும் மதிக்கக்கூடிய, பார்த்து எப்பொழுதும் வியந்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா கிருஷ்ணராஜ் வானவராய் அவர்கள் முன்னருக்கையில் இருக்கிறாங்க. மிக அற்புதமாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல பேர் ஐயா ஐயா வந்தாவே ஒரு ஃபயர் இருக்கும். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க. அற்புதமாக பேசக்கூடியவர்கள், எந்த தலைப்பாக இருந்தாலும், அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பிச்சு உதறிடுவாங்க. இன்னைக்கு ஐயா பழுவேட்டரையர்ல கரெக்டா தேர்ந்தெடுத்து ரோட்டரி மீட்டிங் கூப்பிட்டுருக்கிறீங்க. ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Past district governor advocate Vallabhdas அவர்கள், டாக்டர் முருகானந்தம் அவர்கள், நாராயணசுவாமி அவர்கள், டாக்டர் சகாதேவன் அவர்கள், ஜார்ஜ் சுந்தரராஜ் அவர்கள், சிவசங்கரன் அவர்கள், ஏவிபி கார்த்திகேயன் அவர்கள், அட்வொகேட் சண்முக சுந்தரம் அவர்கள், இளங்கோமரன் அவர்கள், சுந்தரராஜ் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஃபியூச்சர் கவர்னர்ஸாக நம் முன்பு இருக்கக்கூடிய தனசேகர் அவர்கள், பூபதி அவர்கள், விஜய் சந்திரன் அவர்கள், எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய காலை வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு இன்டெகிரிட்டி இன் லீடர்ஷிப்.
ஹலோ. அண்ணா, ஒரு ப்ரைவேட் ப்ரோக்ராம்ண்ணா இங்கே கொடிசியா.
முதல்ல அது பேச வேண்டிய கட்டாயம் பாருங்க.
ஆமாம் ஆமாண்ணா, ஆமாம் ஆமாண்ணா.
இன்டெகிரிட்டி இன் லீடர்ஷிப் நம்ம ஊர்ல பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு.
மீடியா not allowed. நான் மீடியா கூப்பிட்றேன்.
காரணம், லீடர்ஷிப் இன்பில்ட் குவாலிட்டி இன்டெகிரிட்டி.
அண்ணா.
இன்டெகிரிட்டி இல்லாம ஒரு லீடர்ஷிப் கிடையாது. ஒரு தலைமை பண்புல நேர்மை என்பது கலந்திருந்தால் மட்டும்தான் அது தலைமை பண்பு.
ஆமாம் ஆமாண்ணா. அண்ணா,
ஆனா சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தை நாம உற்று பார்க்கும் பொழுது ஒரு பேப்பர் நம்ம திறந்து பார்க்கிறோம், கார்பரேட் ஸ்கேம்.
புரியல ஆமா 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 ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
கார்பரேட் ஸ்கேம்.
ஓகே.
ஏன் ஸ்போர்ட்ஸுக்குள்ள போறோம், அது ஒரு டோப்பிங், அது சம்பந்தமா இருக்கும். நல்ல வரக்கூடிய கம்பெனி ஸ்டார்ட் அப் பைஜு போன்ற நிறுவனங்கள்லாம் இந்தியாவுடைய ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஹையஸ்ட் மார்க்கெட் வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய கம்பெனி இன்னைக்கு ஒன்றுமே இல்லாம ஒரு காகித குப்பையாக சில கம்பெனிகள் மாறி இருக்கு. அதையும் பார்க்கிறோம். ஸோ எல்லா இடத்துலையும் சுத்தி சுத்தி பார்க்கிறோம். அரசியல்வாதிகள் தவறு செய்து மாற்றத்தை பார்க்கிறோம். ஒரு சினிமா நடிகரா இருந்தாலும் பர்சனல் லைஃப்ல ஒரு ஸ்கேம், அதையும் டிவியில பார்க்கிறோம். சோ இன்னைக்கு காட்சி ஊடகம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வியாபாரமாக மாற்றி, இன்டெகிரிட்டி இல்லாம இருக்கிறத ஒரு வியாபாரமாக மாற்றி ஒரு டிஆர்பியா அது ஒரு சென்சேஷனல் நியூஸா ஓட்டுறதையும் நம்ம பார்க்கலாம். அப்ப வளர்ந்து வர்ற குழந்தைகளுக்கு எல்லாம் என்னன்னா, ஓ இதையெல்லாம் செஞ்சா நம்ம ஃபேமஸ் ஆகுமா, அப்ப இதையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இவங்கள மாதிரி இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நியூஸ் வேல்யூ கிடைக்குமா அப்படிங்கிற உலகத்திற்கு நம்ம என்டர் ஆயிடுறோம். அதனால மிக முக்கியமாக இந்த ரோட்டரி ஃபங்க்ஷன்ல இன்டெகிரிட்டி லீடர்ஷிப், தலைமை பண்புல ஒரு நேர்மை அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்படுறேன். இது பேசுவதற்கு முதல்ல எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல, இருந்தும் அழைத்திருக்கிறீர்கள். எனக்கு தெரிந்த சில வார்த்தைகளை உங்கள் முன்பு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. எல்லாருமே அப்ரஹாம் லிங்கன் அடிக்கடி பேசுவாங்க, அவரை பத்தி பேசுவாங்க, உயர்ந்த ஒரு மனிதன் சொல்லுவாங்க. இந்த ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் அவர் லிங்கன் ஒரு படம் எடுத்திருக்காங்க, ஒரு அற்புதமான ஒரு ஆங்கில படம். ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் அந்த படத்துல ஒரு சிறந்த படம். அந்த படம் முடியும் பொழுது அந்த படம் முடியும் பொழுது லிங்கனை பற்றி ஒரு சின்ன கோட் போடுவார் Steven Spielberg. The greatest measure of the nineteenth century passed by the purest man in America, aided and abetted by corruption அப்படின்னு அந்த கோட் அந்த மூவி முடியும். அதை வந்து அந்த காலகட்டத்தில் எயிட்டீன் சிக்ஸ்டி காலகட்டத்தில் தடியஸ் ஸ்டீவன்ஸ் அப்படிங்கிற ஒரு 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 செனேட்டர் அவர் சொன்னதான் அந்த கோர்ட்டுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. The greatest measure of the nineteenth century அப்படின்னா ஸ்லேவரி அபாலிஷ் பண்ண, அமெரிக்கால ஸ்லேவரி இருந்துச்சு, அது அப்ரஹாம் லிங்கன் அவருடைய காலகட்டத்தில் சிவில் ரைட்ஸ் ஆக்ட்ல அபாலிஷ் பண்ணிட்டாங்க. Done by the purest man in America.
இல்லை, லைனாக ஃபோன் பண்ணுறாங்க தம்பி.
அமெரிக்கால அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த நேர்மையான மனுஷன் எப்படி பண்ணார்?
இல்லை, லைனாக ஃபோன் பண்ணுறாங்க.
Aided and abetted by corruption.
live போயிட்டுருக்குல்ல,
So அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஒருத்தருக்கு, தம்பி உனக்கு என்ன வேணும், பணம் வேணுமா, சரி வாங்கிட்டு ஓட்டு போடு.
பார்த்து கூப்பிட்டு.
உனக்கு என்ன வேணும், தொகுதிக்கு ரெண்டு திட்டங்கள் வேணுமா, வாங்கிட்டு ஓட்டு போடு. ஒரு ஒருத்தரா பை பண்ணி பை பண்ணி பை பண்ணி அவருடைய சைட்ல அந்த ஓட்டை மாத்துவார். சோ அப்புறம் தான் அமெரிக்காலேயே தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆகும். சோ இது வந்து ஒரு லீடர்ஷிப்ல ஒரு ஸ்டடி, ஒரு லீடர்ஷிப் எடுத்து நம்ம கிளியரா பார்க்கும் பொழுது ஒரு மொமெண்ட்ஸ் ஆஃப் செல்ஃப் டவுட்ல ஒரு முக்கியமான காலகட்டத்துல ரோடு ரெண்டு இடத்துல பிரியுது, ஒரு லீடர் அங்க நிக்கிறாரு. ஒரு அரசாங்க அதிகாரி கிட்ட பணம் கொடுத்து தான் ஒரு வேலையை செய்ய முடியும். அது மூலமா தான் நமக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அது மூலமாகத்தான் ஒரு ஆயிரம் பேருக்கு வீட்டில் அடுப்பெரிய வைக்க முடியும்.
நான் கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்க.
இல்லாட்டி நமக்கு ஒரு லேண்ட் கிளியரன்ஸ் கிடைக்காது, இல்லாட்டி நமக்கு அது கிடைக்காது. இது ஒரு ரோடு. இல்ல இது எதுவுமே நான் செய்ய மாட்டேன், நான் இந்த ரோட்ல மட்டும்தான் போவேன், நான் பணம் கொடுக்க மாட்டேன், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், கிளியரன்ஸ் நான் பணம் கொடுக்க மாட்டேன், agriculture zone conversion commercial land நான் கொடுக்க மாட்டேன், என்னாலும் பார்த்துக்கலாம். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு முன்னாடி நான் திருப்பூர் யாராச்சும் தொழிலதிபர்கள் இருக்கிறீங்க, மினராலய தொழிலதிபர்கள், நான் கை கட்டி நிற்க மாட்டேன், நான் பார்த்துக்கலாம். இது என்னை பொறுத்தவரை இதுதான் ஒரு டெசிஷன் மேக்கிங்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. நீங்க ரொம்ப வெயிட் பண்ணுவீங்க, செய்யலாமா செய்ய வேண்டாமா, நாம இதை செய்யாம இந்த ரோட்ல போறோம், அப்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஆயிரம் பேருக்கு என்ன ஆகும், இழுத்து மூடிடுவாங்க, லேபர் இன்ஸ்பெக்டர் வருவாங்க, செக் பண்ணுவாங்க. ஒரு பவர் சென்டர் எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயம். எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நாளைக்கு நேற்று முந்தா நேற்று வர்ற கவர்மெண்ட் போன கவர்மெண்ட் யார், நான் எந்த ஒரு அரசையும் நான் கை நீட்டி கை காட்டுறேன். சோ இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்பது, நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் எப்பொழுதுமே ரெண்டு ரோடு உங்க முன்னாடி இருந்துகிட்டே இருக்கும். இப்படி போலாமா, இப்படி போலாமா, எப்படி போவீங்க? நான் உங்களுக்கு சில கேள்விகள் வைக்கிறேங்க, அதன் பிறகு என்னுடைய சில விஷயங்களை நான் அதுல பேசுறேன். இரண்டாவது, நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை, வீட்டுக்குள்ள நமக்கு ஒரு ஒரு உருவம் இருக்கு. We are a father, we are a mother, we are a son, we are a daughter. வீட்டுக்கு வெளியே நமக்கு ஒரு சோசியல் ரோல் இருக்கு. நம்ம ஒரு பிசினஸ் மேன், ரோட்டரியில member, Rotary governor, Rotary president, friends கிட்ட நமக்கு ஒரு ரோல் இருக்கு. இந்த மூன்றிலும் நம்முடைய பிஹேவியர் ஒரே மாதிரி இருக்கா, இல்ல மூன்றிலும் வேற வேற பிஹேவியர் இருக்கா? வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குமா, வெளியே ஒரு மாதிரி, சோசியல் ஒரு மாதிரி இருக்குமா, பர்சனல் லைஃப்ல ஒரு மாதிரி இருக்கிறோமா? தினமும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனை. நான் வீட்டை சுத்தமா வச்சிருப்பேன், ஆனா ரோட்ல குப்பை போடுறதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு காவல்துறை பார்க்கல அப்படின்னா கூட ஒரு டிராபிக் லைட்டை பிரேக் பண்றதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், யாரும் என்னை பார்க்கல, யாருமே இல்ல, இரவு பதினோரு மணிக்கு டிராபிக் லைட் போட்டிருக்காங்க, யாருமே பார்க்கல அப்படின்னா கூட நான் வண்டியை நிறுத்துவேனா நிறுத்த மாட்டேனா? இது நீங்கள் சந்திக்கக்கூடிய இரண்டாவது சவால். ஒரு சொசைட்டில the so called small crimes, இது ஆங்கிலத்துல சைக்காலஜில புரோக்கன் விண்டோ தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு வீடு இருக்கு, நடந்து போகும் பொழுது அந்த வீட்டுல ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி உடைஞ்சிருக்கு. அந்த உடைஞ்சு போன கண்ணாடியை ரெண்டு பேரும் பார்த்துட்டு போவாங்க. அடுத்த நாள் ஒருத்தர் வருவாரு, கண்ணாடி உடைஞ்சிருக்கும், ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஓ, அப்ப இந்த இடத்துல நம்ம யூரினேட் பண்ணலாமா இருக்கு, கண்ணாடியே உடைஞ்சிருக்கு, அப்கீப் இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல, அங்க யூரினேட் பண்ணுவாங்க. பத்து நாள் கழிச்சு இன்னொருத்தர் பார்ப்பார், என்னப்பா இங்க யூரினேட் பண்ணிருக்காங்க, கண்ணாடி உடைஞ்சிருக்கு, அப்ப யாருமே வரமாட்டாங்களா இருக்கு, நான் மிக வழிப்பறி பண்ணலாம். சோ இந்த சைக்காலஜில இந்த புரோக்கன் விண்டோ தியரி என்ன சொல்லுதாங்க, குற்றங்கள் எங்க நடக்க ஆரம்பிக்குதுன்னா, எங்க ஒரு சிறிய குற்றம் நடந்து அதை கண்டுக்காம விடுறோமோ அது அக்குமுலேட் ஆகி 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 ஒரு பெரிய குற்றம் நடப்பதற்கு அதை விதை போடுறோம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ரேப் நடக்கும். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பெண் நடந்து போகும் பொழுது கையை பிடிச்சிருக்கான்னு ஒருத்தனுக்கு தோணும். ஏன்னா அந்த சின்ன விஷயத்தை நம்ம சரி பண்ணல, ஒரு கிராஃபிட்டியை சரி பண்ணல, சுவர்ல கிறுக்கிறாங்க சரி பண்ணல, அந்த விண்டோ வந்து யாரோ அதிகாரி பிக்ஸ் பண்ணல. சோ இது நம்ம சமுதாயத்துல அடிக்கடி பார்க்கக்கூடிய பிரச்சனை, ஒரு சோசியல் இன்டெகிரிட்டி. பொது வாழ்க்கையில நம்முடைய பிஹேவியர் தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒரு லீடர்ஷிப் எபிலிட்டி நம்ம இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கையாளாதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன. இன்னைக்கு ரோட்டரியில நாம் எல்லாருமே இங்க அமர்ந்திருப்பது தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய தலைமை பண்பை எப்படி மேம்படுத்துவது, பொது வாழ்க்கையில உங்களுடைய தலைமை பண்பை எப்படி சீர் சீர்தூக்கி பார்ப்பது, இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் பொது வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கணும், அதே போல நம்ம business life, personal life, professional லைஃப்ல நம்முடைய பிஹேவியர் எப்படி இருக்கணும். இதற்கு பல விஷயங்கள் இருக்கு. நான் லிங்கன்ல இருந்து ஆரம்பிச்சேன். கிரேட்டஸ்ட் மேன், அற்புதமான ஒரு மனிதர், அதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு டெமோக்ரஸில ஒரு பெரிய விலை கொடுத்து தான் லிங்கன்னால சில விஷயத்தை செய்ய முடிஞ்சது. ஒருவேளை அவர் செய்யல அப்படின்னா லிங்கனுக்கு அப்புறம் வந்தவங்க இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் எடுத்திருக்கலாம் ஸ்லேவரி அபாலிஷ் பண்ற. ஆனா அன்னைக்கு அவர் நான் செஞ்சே ஆகணும், நான் செய்யணும், இன்னைக்கு செய்ய ஆகணும், இன்னைக்கு நான் சில பேருக்கு நான் பணம்